நான் முதல்ல கேட்டேன்.
நீங்க முதல்ல கேட்டாலும் சரி, மீனை கேட்டாலும் சரி, ரெண்டாவது நான் கேட்டிருக்கேன்.
என்ன கேட்டிருக்க?
நீங்க என்ன கேட்டிருக்கீங்க?
தம்பி யாருன்னு கேட்டேன்.
நான் அண்ணன் யாருன்னு கேட்டிருக்கேன்.
அண்ணன் யாருங்க? அண்ணன் தம்பி யாரு? சொந்தக்காரங்க.
பங்காளி. சொந்தக்காரர் கிடையாது, பங்காளி.
எத்தனை வயசுக்கு மேல அவன் பங்காளி ஆகிறேன்?
10 வயசுக்கு மேல பங்காளி.
அவர் முதலே பங்காளின்னு சொல்ற.
இருந்தாலும் பங்காளி தான் அவளுக்கு.
பங்காளி இல்ல, அப்படி சொல்ல மாட்டாங்க.
உட்காரியா? ஒரு கிழவி குனிஞ்சு கிளறிக்கிட்டு இருக்கா.
போட
ஏங்க
கிளவி குனிஞ்சு
கிளறிக்கிட்டு இருக்கா?
எதை கிளற?
நெல்லை கிளறிக்கிட்டு இருக்காங்க.
உயிர் போத்துறேன் நானு.
அந்த கிளறிக்கிட்டு இருக்கிற கிழவிக்கு பின்னாடி பேராண்டி நிக்கிறான்.
அங்க ஒருத்த கிளறிக்கிட்டு இருந்தானோ?
பின்னாடி பேராண்டி நிக்கிறான், சின்ன பையன்.
கிளவி குனிஞ்ச நேரத்துல
கிளவி குனியுது, இவன் பின்னாடி நிக்கிறான்.
என்ன வேலை?
கிளவி இப்படி குனிஞ்சு கிளறிக்கிட்டு இருக்கு, இவன் பின்னாடி நின்றுக்கிட்டு இருக்கான். பாட்டி நீ வாட்டுக்கு அங்கிட்டு கிளறிக்கிட்டு இருக்க.
அது பாட்டி செவன் நானும்.
47. இங்க ஒரு சில குருவிகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்றாரு.
உனக்கு மாமா,
ஆனா இந்த வகத்தை இருக்க சாமிக்கு ஆகாது.
உனக்கு மாமான்னு, உனக்கு மாமான்னு.
எனக்கு நீங்க மாமா, பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாம் மாமா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விடலாம் மாமா.
எந்த எல்லாம் பெருசா, தொண்டை மாத்திரம் பெருசா இல்லையாடா?
தொண்டையில கிச்சு கிச்சு
கட்டையை விட்டாடு சரி அப்படியே போயிடும்.
கொட்டை விடாதீங்க. உங்களுடைய
கொட்டையை விட்டாரு.
அச்சமான ஞானம்.
காசு இருந்தா தாண்டா தம்பி நாடு மதிக்கும். காசு இல்லாதவன கழுத கூட எட்டி உதைக்கும்.
காசு இருந்தா தானா தம்பி நாடு மதிக்கும். காசு இல்லாதவனை கழுத கூட எட்டி உதைக்கும். காசு இருந்தா கழுத கூட குதிரையா மாறும்.
பணம் இருந்தா கழுத கூட குதிரைங்க மார்.
இல்லாதவனை எல்லாம் சேர்ந்து செல்லா காசாக்கும்.
காசு இருந்தா கொஞ்சம்
காசு இருந்தா தானா தம்பி நாடு மதிக்கும்.
இல்லாதவன கழுத கூட எட்டி உதைக்கும்.
கட்டு கட்டா நோட்டு சேர்த்து வீட்டை கட்டுவான்.
கட்டா நோட்டு சேர்த்து வீட்டை காட்டுவா.
பணம் இல்லாதவன் போய் கேட்டா எட்டி உதைப்பான்.
இல்லாதவன் போய் கேட்டா எட்டி உதப்பா.
பணம் இருந்தா 4 வாயை சேர்ந்து குடிப்பான்.
பணம் இருந்தா நாலு பேரும் சேர்ந்து குடிப்பா.
பணம் இல்லாதவனை எல்லாம் சேர்ந்து ஓரம் கட்டுறான். காசு இருந்தா தானா தம்பி நாடு மதிக்கும். காசு இல்லாதவனை கழுத கூட எட்டி உதைக்கும்.
ஏய் ஏய்,
பொண்ணை பார்க்க போகணுங்க பவுனை கேட்கிறான்.
பொண்ணை பார்க்க போகும்னு பவுன கேட்கிறியா?
பவுனை போட்ட கிளவினாலும் கட்டிக்கிறேங்கிறான்.
இருந்தா கிளவியான கட்டிக்கிறீங்கிறா?
காசு இருந்தா 4 பேரும் சேர்ந்து குடிக்கிறான்.
ஏய் தர்றா.
காசு இருந்தா 4 பையன் சேர்ந்து குடிக்கிறான். காசு இல்லாதவனை எல்லாம் சேர்ந்து ஓரம் கட்டுறான். காசு இருந்தா தானா தம்பி நாடு மதிக்கும். காசு இல்லாதவனை கழுத கூட எட்டி உதைக்கும்.
ஐயோ.
கானகத்தில் அங்கும் இங்குமாக சுற்றி கொண்டிருக்கும் பொழுது ஏதோ ஒரு அசரீரி கேட்கிறது.
ஓ பௌ. ஆமா.
நாராயணா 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 என்னவென்று ஒன்றும் புரியவில்லை. இருந்தாலும் ஏதோ ஒரு தேவகானம் கேட்கிறது.
சம
எம்மிடத்தில் காணம்பாடி வந்த காரணத்தால் இந்த தேவகானத்திற்கு சொந்தக்கார் யார் என்று பார்க்க வேண்டும்.
சம.
இந்த சாமி யார் என்று பார்க்கலாமா? கனகத்தில் பாட்டு பாடும்,
கனகத்தில் பாட்டு பாடும்,
கனகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா சாமி யாரையா.
யார் என்று கேட்டால்
ஆண்டவனே. ஹலோ
என்னை
hello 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 hello.
யார் என்று கேட்டால் என்னை யார் என்று கேட்டால் அன்புள்ள காவலாளியே, அன்புள்ள காவலாளியே, ஆடியே காவலாளியே, ஆடியே, எனக்கென்ன மனக்கவலை,
எனக்கு மனக்கவலை,
காக்கல்லோ
தினம் தினம் கவலை.
நம் மனத்திலும் செயலிலும் வாக்கிலும் நோக்கிலும்
மனத்திலும் செயலிலும் நோக்கிலும்
அனைத்தும் அனைத்தும் ஆண்டவன் இருக்கையில்
எனக்கு மனக்கவலை,
தினம் தினம்
நாராயணா
ரூபாய்க்கு 16,000.
மங்கள முட்டா கட்டும்.
மங்களம் உண்டாட்டுமா?
தம்பி, தாங்கள் யாரு?
அண்ணே, நீங்க யாரு?
நீ இங்க யாரு கேட்டேன்.
நீங்க யாரு நான் கேட்டிருக்கேன்.
நீ இங்க யாரு கேட்டேன்.
நீங்க இங்க யாரு நான் கேட்டிருக்கேன்.
நான் தான் முதல்ல கேட்டேன்.
நான் தாங்க ரெண்டாவது கேட்டேன்.
நான் முதல்ல கேட்டேன்.
நீங்க முதலை கேட்டாலும் சரி, மீனை கேட்டாலும் சரி, ரெண்டாவது நான் கேட்டிருக்கேன்.
என்ன கேட்டுக்க?
நீங்க என்ன கேட்டிருக்கீங்க?
தம்பி யாரு கேட்டேன்.
நான் அண்ணன் யாருன்னு கேட்டிருக்கேன்.
அண்ணன் யாரு? அண்ணன் தம்பி யாரு? சொந்தக்காரங்க.
பங்காளி. சொந்தக்காரர் கிடையாது, பங்காளி.
எத்தனை வயசுக்கு மேல போய் பங்காளி ஆகுற?
10 வயசுக்கு மேல பங்காளி.
அவர் முதலே பங்காளின்னு சொல்ற.
இருந்தாலும் பங்காளி தான். எப்படிங்க உட்காளியா?
பங்காளி இல்ல, அப்படி சொல்ல மாட்டாங்க.
அதானே.
பங்காளி அதான் உண்மை.
ஐயாரு
ஐயா கணக்குப்படி 30.
ஐயாரு ஐயா யாருன்னு கேட்கிறேன்.
ஐயா யாரு? ஐயா ஒருத்தர் தான்.
ஐயா ஒருத்தர் தான் இங்க வந்திருக்கிற ஐயா. நீங்க யாருன்னு?
நாரத மகாமுனிவன்.
ஆனா உங்க அக்கா மக்க நீங்க தானே நாரதரு?
உங்க அக்கா மக்கன மச்சன மாமனா?
இல்லைங்க, ஒரு ஆச்சரியமா சொல்றேன்.
அக்கா மக்கன மச்சன மாமன் தானியா?
உங்க அக்கா மக்கன்னு, எங்க அக்கா மக்கன்னு சொல்ல.
சரி.
சாட்சாத் நாரதர் நீங்க தான்.
உண்மையான ஆதரவு நான் தான்.
உண்மை அது தெரியும், உண்மையான நாரதர் நீங்க தான்.
சத்தியமா நான் தான்.
சத்தியமா நான்
உன் மேல சத்தியமா நான் தான்.
மண்டையில் அடிக்காதீங்க.
ஏப்பா?
நீங்க தான் நாரதர்னா நான் நம்பணும்.
ஆமா.
நான் சும்மா நம்ப மாட்டேன். உங்க ஆதார அட்டையை காமிச்சேன்னா நம்புவேன்.
அதுக்குமா?
ஆமா, இப்ப எதுவுமே ஆதார அட்டை இருந்தாதான் செயல்பட முடியும்.
ஆமா. உனக்கு எத்தனை ஆதாரம் வேணும்?
ஒரே ஆதாரம் போதும்.
ஏண்டா கவர்மெண்ட்ல தான் ஒரு ஆதாரம் கேட்கிறேன்னு நம்ம அதை கேட்கலாமா? ஒரு மனிதனுக்கு எத்தனை ஆதாரம் தேவை அவங்களுக்கே தெரியல.
அது உண்மை.
அரசாங்கத்துக்கு ஒரு மனிதனுக்கு எத்தனை ஆதாரம் வேணும் முதல்ல?
மனிதனுக்கு 3 ஆதாரம் வேணும்.
இல்ல இல்ல, 6 ஆதாரங்கள்.
என்ன ஆதாரம்?
மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதம், விசுத்தி, ஆக்கை என்ற 6 ஆதாரம் தான் மனுஷனுக்கு தேவை.
ஓஹோ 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 ஓஹோ. நான் சொன்னது உண்ண உணவு, இருக்க இடம், உடுத்த ஆடை, இந்த 3 ஆதாரம் தேவை.
உண்ண உணவனை எங்க போகும்?
வாய்க்குள்ள போகும், மேல வரும், வெளியில போகும்.
உடை எங்க போகும்? அடுத்தது எங்க போகும்? இது அதுக்குள்ள மூணத்தையும் சொன்னா 3 இன்னும் 3 இருக்குல்ல.
இல்லை, நான் வச்சிருந்த 3 காணாமே.
உங்ககிட்ட கார்டு இருக்கா?
என்ன காடு?
Ration card.
இருக்கு.
ரேஷன் கார்டு இருக்கு.
என்ன ரேஷன் கார்டு?
ரேஷன் கார்டு வீட்டில் வச்சிருக்கேன். Smart card.
அது இல்ல, இந்த இடத்துல இருக்கு.
இந்த இடத்துல ரேஷன் கார்டு தேவை.
இந்த இடம் யாருக்கு சொந்தம் படைக்கணும்?
இந்த இடம் எனக்கு சொந்தமான இடம்.
முருகப்பெருமானுக்கு.
யார் சொன்னா?
முருகன் யாரு?
முருகன் எங்க குலக்கடவுள்.
கதிரேசன்.
கதிரேசனா?
கதிரேசன். கதிரேசன் காடு இருக்கான்னு கேட்டேன்.
கதிரேசன் கார்டு.
கதிரேசன் காடு.
ஓஹோ, பரவாயில்ல, நல்லா பேசுறீங்க.
ரொம்ப நன்றிங்க.
நான் சொல்லி கொடுத்த மாதிரி நல்லா பேசுறீங்க.
வேற ஒன்று சொல்லி கொடுத்தீங்க, அது என்னால செய்ய முடியும், நீங்களே அதை செய்யுங்க.
ஆமா, நான் கேட்கிறேன், எல்லாரும் பாலமுருகன் நாரதர்னா அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் உங்ககிட்ட என்ன சரக்கு இருக்குன்றதை நான் பார்க்கணும்.
சரக்குக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை.
ஏன்
என்ன பிடிக்கிறது இல்லை.
எந்த சரக்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
நீ எந்த சரக்கு பத்தி பேசுற?
அதாவது உங்கள்கிட்ட மனச்சரக்கு எவ்வளவு இருக்கு, அந்த பல சரக்குல என்னென்ன சரக்கு இருக்குன்னு பார்க்கணும்.
எங்க பல சரக்கு இருக்கு. பல சரக்குன்னு என்ன? வெங்காயம் சுக்கு
ஓ, வெங்காயம் சுக்கா.
இல்லையா? கேட்கறதுக்கு விந்தியா இருக்கு. வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆவதென்ன?
வெங்காயம் சுக்கானால் வெங்காயம்.
வெங்காயம் சுக்கானால் வெந்து அயத்தால் வெந்தயத்தால் ஆவதென்ன?
ஓஹோ,
இங்கா சுமந்திருப்பார் இச்சரக்கை மங்காத சீரகத்தை தந்தீரே.
ம், ஓஹோ, பெருங்காயம்.
தேடேன் பெருங்காயம் ஏரகத்து செட்டியார் என்ன?
அடடா,
கேட்கறதுக்கு வெங்காயம் சரக்கு பல சரக்கு வருது.
சீரகம், சோம்பு, தக்காளி.
ஆனா இதுக்குள்ள பொருள் புதைந்து இருக்கு. அது சொன்னா விடிஞ்சு போயிடும். இப்ப இடத்துக்கு வா.
ஆமா, இப்ப கேட்கிறேன், ஒரு கிழவி குனிஞ்சு கிளறிக்கிட்டு இருக்கா.
போடா.
ஏங்க
கிளவி குனிஞ்சு
கிளறிக்கிட்டு இருக்கா?
எதை கலர்
நெல்லை கிளறிக்கிட்டு இருக்காங்க.
உயிர் போத்துறேன் நானு.
அந்த கிளறிக்கிட்டு இருக்கிற கிழவிக்கு பின்னாடி பேராண்டி நிக்கிறான்.
அங்க ஒருத்தன் கிளறிக்கிட்டு இருந்தானா?
பின்னாடி பேராண்டி நிக்கிறான், சின்ன பையன்.
கிளவி குனிஞ்ச நேரத்துல
கிளவி குனியுது, இவன் பின்னாடி நிக்கிறான்.
என்ன வேலை?
கிளவி இப்படி குனிஞ்சு கிளறிக்கிட்டு இருக்கு, இவன் பின்னாடி நின்றுக்கிட்டு இருக்கான். பாட்டி, நீ வாட்டுக்கு அங்கிட்டு கிளறிக்கிட்டு இருக்க.
அது 47 நானும்
47. இங்க ஒரு சில குருவிகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லு.
ஒரு
ஒரு சில குருவிகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குன்னு நான் சொல்றேன். கிழவி அதை என்ன சொல்றா? சிலேடை மாதிரி அழகா கணக்கு சொல்றா. எப்படி தெரியுமா? குப்பத்தில் குப்பம் சேர்த்து, பாதியில் பாதி, அதனிலும் பாதி, அத்துடன் என்ன சேர்த்தால் மொத்தம் 100 நாளாம். இதுக்கு என்ன விளக்கம்? நல்ல சாமி சொல்லி கொடுங்க பார்ப்போம். என்ன இப்ப நான் சொல்றது?
யாரு கண்டிப்பா கொண்டாட்டியா?
குப்பத்தில் குப்பம் சேர்த்து குப்பத்தில் பாதி, பாதியில் பாதி,
அத்துடன் என்ன சத்தம் மொத்தம் 100.
குப்பத்தில் குப்பம் சேர்த்து குப்பத்தில் குப்பம் சேர்த்து குப்பத்தில் பாதி, பாதியில் பாதி, என்னையும் சேர்த்து 100.
என்ன குப்பம்? குப்பம் இடியப்பம் இருக்கிய சொல்லுங்க பாப்பா.
நீதானே சொன்ன. கிழவி நெல்லு கண்டிக்கிட்டு இருக்கியா? சின்ன பையன் வந்து கேள்வி கேட்கிறேன்.
ஆமா
பாட்டி 100 குருவி மேயுதுங்கிறா, அவன் இல்லடா 99 குருவி மேயுது, என்ன சேர்த்து 100 சொல்றான்.
ஆமா ஆமா.
இதுக்கு வழக்கு என்கிட்ட கேட்கிறேன். உன் நல்ல புராணங்களை கேளு, இதிகாசத்தை கேளு. குப்பத்தில் உள்ள கேள்வி என்கிட்ட கேட்டா அது இஷ்டம் இல்லை எனக்கு.
புராண இதிகாசம் மகாபாரதம் காவியம் ஓவியம் காப்பியம் எதை கேட்டாலும் சொல்லிப்புடி எங்களுக்கு தெரியும். காரணம் என்னன்னா நீங்கள் ஒரு நாடக வாத்தியார், நீங்கள் வந்து சுலபமாக சொல்லிப்புடிய எதை கேட்டாலும். நீங்கள் என்னத்தை சொன்னால் நாங்கள் கேட்டுட்டே ஆகணும். ஆனால் இது அப்படி இல்லை, இது வந்து கணக்கு. அவங்களுக்கும் தெரியும், நீங்கள் தப்பாக சொன்னால் அவங்களே கேட்டுருவாங்க. என்ன பண்ண சொல்கிறது? அதனால கேட்ட கேள்விக்கு ஒழுங்காக பதில சொன்னீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா
இது வரைக்கும் 5-6 பாட்டை பாடி கொஞ்சோண்டு பேர் வாங்கி வச்சிருக்கேன். இந்த கேள்வி கேட்டு நீ அசிங்கப்படுத்த நினைச்சு விட்டாங்க அவ்வளவுதான். ஏன்னா ஒருத்தருக்கு எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு யாரும் தெரியாது.
அதில்
படிச்சுக்கிட்டவன் உண்டு, படிச்சு கெட்டவன் உண்டு.
நம்ம புத்த விட்டு பாம்பு, நம்ம புத்த விட்டு பாம்பு போய் ரொம்ப நாளாச்சு.
உலகத்துல எல்லாம் தெரிஞ்சவன் யாரும் கிடையாது. ஏன்னு எல்லாம் தெரிஞ்சவன் யாரும் கிடையாது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. உற்ற கலை மடந்தை ஓதுகின்றார் புலவீர் மெத்தமும் வெறும் பந்தயம் புரிய வேண்டாம், இரும்பும் தன் கையால் எஞ்சான் அளவிடான்.
ஓஹோ,
அது அப்படி இருக்கட்டும். கேளு, கணக்கு போட்டு கேள்வி கேட்டேன். குப்பத்தில்
குப்பம் சேர்த்து.
கிழவி வந்து நெல்லு கண்டிக்கு இருக்க, அந்த பையன் வந்து பாட்டி 100 குருவி மேய்துன்னா 100 இடம் 99 மேயுது, என்னைய சேர்த்தாண்டா 100ன்னு ஒரு திளையாட சொல்ல.
ஆமா, குப்பம் சேர்த்து குப்பம் பாதி பாதி 100.
அதே குப்பத்தில் குப்பத்தில் பாதி, பாதியில் என்ன சேர்த்து 100 முடிஞ்சு போச்சு.
என்ன முடிஞ்சு வச்சு?
இது இந்த நம்ம ஏரியா விவசாயம் பண்ற ஏரியா.
ஆமா ஆமா,
நாத்து நெல் விதைப்போம்ல, நாத்தங்கால நெல் விதைப்பான். இப்ப குப்பம் நெல் விதைச்சு அந்த நாத்தங்கா நாத்து வளரும்.
வளரும்.
அது முடிச்சு முடிச்சா கட்டினா 100 சேர்ந்தது ஒரு குப்பம். இப்ப 100 முடிச்சு ஒரு குப்பம். இப்ப என்ன சொன்ன?
இருங்க இருங்க இருங்க. அவர் மொத்தத்தில் 100 இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சு? கை தட்டிய.
100 சேர்ந்தது ஒரு குப்பம்.
அது இப்ப
என்ன சேர்ந்தா குப்பத்தில் குப்பம் சேர்த்து குப்பத்தில் பாதி, பாதியில் பாதி என்ன சேர்த்து 100.
எப்படி விட்டாங்க?
ஆனா இப்பத்தே 100 முடிச்சு ஒரு குப்பம். பாதி காலத்துல வந்து 36 முடிச்சுதான் ஒரு குப்பம்.
பெருசு பெருசா இருக்கும். 36 முடிச்சு கொண்டது ஒரு குப்பம். இப்ப கணக்கு போடுங்க. குப்பத்தில் குப்பம் சேர்த்து 2 குப்பம். 36 36 72. குப்பத்தில் பாதி, 36ல பாதி, இந்த 72 18
18 90
பாதியில் பாதி, 18ல பாதி 99 கிழவிய சேரு.
9 99 100.
சரியா போச்சு.
சபா சபா சபா. கை தட்டுங்க. இப்போ கை தட்டுங்களா. நான் ஒத்துக்கிறேன், நீங்களே உண்மையான நாரதரன்.
அப்படியா?
என்ன விஷயமா வந்திருக்கீங்க நம்ம பக்கம்?
ஒண்ணு விஷயம் இல்ல, நீங்க வேடுவர் தானே?
ஆமா.
நான் வர்ற வழியில 2 பேரும் வேட்டையாடிக்கிட்டு இருந்தேன்.
சரி.
எப்படி வேட்டையாடினா எப்படி மடக்கலாம்? 2 அப்பன்
ரெண்டு அப்பேன் ரெண்டு மையன்.
2 மகன் வேட்டையாடுறேன்.
சரி.
2 அப்பன் 2 மகன் வேட்டைக்கு போய் 3 குருவி அடிக்கிறேன்.
3 குருவி அடிக்கிறாங்க.
நல்லா கேட்கணும். வேட்டைக்கு போனது 2 அப்பன் 2 மகன். வேட்டைக்கு போனது 2 அப்பன் 2 மகன்.
ரெண்டு அப்பே ரெண்டு மையன். சரி.
அடிச்சது 3 குருவி.
3 குருவி.
வீட்டுக்கு வர்ற பொழுது 2 அப்பன் கையிலையும் குருவி இருக்கு, 2 மகன் கையிலையும் குருவி இருக்கு. அடிச்சது 3 குருவி தான்.
இந்த காலத்துல வேட்டையாட போறதே தப்பு.
அதெல்லாம் சொல்லாத.
என்ன மனுஷனுக்கு வேட்டையாட போற?
இந்த ஓட்டில் ஓட்டாத.
சரி, நேராச்சு. என் தங்கச்சியை கூப்பிடுறேன்.
உன் தங்கச்சிய
காலதாமத காரிய கேடு.
நேரத்துல தங்கச்சி குட்டியாந்து விட்டுருவேன்.
இப்போ நான் கூட்டியாந்து விடுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நேரம் ஆயிடுச்சுன்னா குட்டியாந்து விட்டுருவேன்.
அங்கா சும்மா இருக்காங்க. எம்மா பெரிய மேடையில் வந்துக்கிட்டு.
இல்லப்பா, தப்பா சொல்லல. நேரம் ஆயிடுச்சு, என்ன செய்ய போறப்ப?
நான் தங்கச்சியை கூப்பிடுறேன்.
அதுக்குள்ள பதில சொல்லிவிட்டு உன் தங்கச்சி கூட்டியாந்து விட்டாலும் சேர்த்தே நான் அதான் வந்தாங்க இருக்கேன்.
பதில சொல்லவா? ரெண்டப்ப ரெண்டு மையன் 3 குருவி.
நீ ஏற்றையில இப்ப குப்பத்தி
தெரியாம கேட்டுட்டேன், விடுங்கண்ணே.
இங்க என்னன்ற
பதில் கிடையாது, பதில் கிடையாது.
இல்ல
ரெண்டப்ப ரெண்டு மையன் பிடிச்சது 3 குருவி. லூசு பயில நாளா பிடிச்சிருக்க கூடாது. நம்ம உசுரை போட்டு வாங்குறாரு இருந்துட்டேன். சாமி, போனது ரெண்டப்ப ரெண்டு மையன்டியில போனது மொத்தம் 3 பேர் தான்.
என்ன? ஆமா, ரெண்டப்ப ரெண்டு மகன் இருக்கேன்.
நான் சொல்றேன், போனது 3 பேர் தான்.
ரெண்டப்ப ரெண்டு மகன் இருக்கேன்.
நீங்க சொல்லுக்குள்ள சுழிச்சமா வைக்கிறீங்க. எப்படி தெரியுமா? தாத்தா, அப்பே, பேரன், 3 பேரு.
தாத்தா,
அப்பே பேரன். தாத்தாவோட மகன் அப்பேன்.
தாத்தாவோட மகன் அப்ப எப்படி வரும்?
அதுக்கு இன்னொரு ஆள் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் இருங்க.
தாத்தா மகன் பேரன்னு சொல்லு.
இருங்க சாமி, நான் இப்போ தெளிவா சொல்றேன். யோ கிளிக்குஞ்சி வாயாங்க.
ஐயோ, டிஆர் மகன் பாட்டு பாட போறாங்களா?
அங்க இல்லையா? அங்க இல்லையா? அவருடைய மயன் இவரு, ஒரு மயனாச்சா? இவரோட மயன் நானு, ரெண்டு மயனாச்சா? என்னோட அப்பா இவரு, ஒரு அப்பா வச்சா? இவருடைய அப்பா அவரு, ரெண்டு அப்பா வச்சா? அப்ப மூணு பேர் இருக்கோமா? ஆளுக்கு ஒண்ணா கையில பிடிச்சிட்டு வர வேண்டியதே வேற என்ன? நாங்கெல்லாம் அப்பா இருக்கப்ப உங்க அப்பா எங்க?
எளிமையான வழக்கத்தை அற்புதமாக சொன்னாலும் நீடிச்சு இந்த உலகத்தில் நிக்கிற நீ
ஆமா சாமி, வணக்கம் சாமி. தங்கள் வந்த தங்கள் நானா எங்க சாமி இப்ப நம்ம சாப்பிட்றதெல்லாம் கிடைக்குது.
வாழ்க வளமுடன். நீ என்ன சாப்பிட்ற?
ஒரு காலத்துல பட்டையா சாப்பிட்டப்ப அதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது.
சரி
இப்போ பூரா மதுரை வீரன் டே நைட்டு பெக்காடி லெமன்றாங்க. அடிச்சா காசு போட்டு அடிக்கிறோம், ஒரு 1.5 மணி நேரத்தில் விருட்டுன்னு இறங்கிடுது. அதுலேயும் வீட்டுக்கு போகிற நேரத்தில் கூட ரெண்டு அடிச்சுட்டு பயமில்லாமல் போவோன்னு பார்த்தா அங்கே வீட்டுக்கு போயிலதே ஏதாவது முக்கியமான பிரச்சனையை சொல்கிறாங்க. என்ன பண்ண சாமி, எதுவுமே இப்போ சாப்பிட முடியல சாமி.
சரிப்பா, நீ என்ன சாப்பிட்றேன்னு கேட்டேன்.
நானா ரெண்டு ஊத்தாப்பம் போட்டாங்க,
ஐயா, இவன் சொன்ன பதில் சரியா இருக்க. நான் என்ன கேட்டேன்?
ரெண்டு அப்பே ரெண்டு மயனி.
என்ன குடிக்கிறேன்னு கேட்கல, இவன் குடிக்கிறத பத்தி சொல்றேன். நான் என்ன கேட்டேன்? நான் என்ன கேட்டேன்?
சாப்பிட்றத பத்தி கேட்டு
சாப்பிட்றத கேட்டேன், நீ குடிக்கிறத பத்தி சொல்றேன்.
நமக்கு சாப்பிட்டு பழக்கம்ங்க, குடிச்சிட்டாங்க பழக்கம்.
வெறுமத்துல குடிக்காத, சாப்பிட்டு குடி.
சாப்பிட்டா இறங்கி போகுங்க.
சோறு சாப்பிட்றீங்களா?
அது என்னைக்காக சோறு புகழ்.
இவன் யார் எல்லாம் சாப்பிட்றாங்க என்ன? சரி, உங்கள்கிட்ட பேசி பிரயோசனம் இல்லை. உள்ள யார் இருக்கா?
என் தங்கச்சி இருக்குங்க, கூட்டியாந்து விடவா?
கூட்டியாந்து
அதுக்கு முன்னாடி இன்னொரு பொம்பளை புள்ள இருக்குங்க, அதையும் கூட்டியாந்து விடவா?
வர சொல்லு.
ஏ பொம்பளை புள்ள, அடியே தொண்டாங்கோ,
நல்லா தான் இருக்கு, வாங்க.
சாமி, இது என் ஆளு, என் ஆளு,
பாடு. நானா ஓலு ஓலு ஓலு.
என்னுடைய ஆளு.
அருமையான
அது நீங்க
ஆமா,
அம்மா, நான் பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரிங்களா?
பிரம்மச்சாரி காலில் விழுந்து கும்பிடுமா?
விழுந்து
சாமியை விழுந்து கும்பிடு சொல்றீங்க, தொட்டு கும்பிடு, மேடையில் தொட்டு கும்பிடு.
ஏன்?
அம்மா 16 வெற்றி பெருக்கொண்ட வாழ் வாழ்க.
சரிங்க.
சாமி 32 பக்கம் இல்ல.
16 என்னப்பா?
16 என்ன?
16 செல்வங்களை பெற்று வாழ்க.
அப்படியா?
புகழ், கல்வி, வலிமை, வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், நல்கூர், குச்சி, அறிவு, அழகு, பொறுமை, இளமை, துணிவு, நோய்மை, வாழ்நாள் என்ற 16 செல்வம். உனக்கு என்ன பண்ணுறது பெண்ணு?
எனக்கு இந்த பெண்ணு தான் வேணும்.
இவ்வளவு வச்சு என்ன பண்ற நீ?
எனக்கு
அரிசி உளுந்து போட்டு ஆடிக்கிட்டு இருக்கேன்.
அரிசி உளுந்து போட்டு எதை இருமா, அரிசி உளுந்து போட்டு எதை ஆட்டும்?
எனக்கு நீங்க தான் வேணும்.
அரிசி உளுந்து போட்டு கிரைண்டர் ஆட்டும், உரல் உரல் ஆட்டும்.
உரல்
முதல்ல ஆட்டினது என்ன?
முத உலக்கதே ஆட்டும்.
இப்ப எதை உலக்கை ஆட்டு, உலக குத்துமுடா.
இல்லை, இப்ப உரல் ஆடுது.
உலக்க குத்துறதுக்கு ஆட்டுறது எது?
திருங்க குலவியா?
உழவி. ஆமா ஆமா. இப்ப நீ என்னமோ சொன்ன என்ன?
குலவி. நான் குலவி வந்து ஆட்டுக்கல்.
சரி,
இந்த ஆட்டுக்கல் அரிசி உளுந்து போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கேன்.
இப்ப ஏன் அது சுத்தமா இது சுத்தமா?
சமயத்துல இதுக்கும் சுத்து இதுக்கும் சுத்து.
ரெண்டும் சேர்ந்து சுத்தம்.
பார்த்தீங்களா?
அரைக்கரண்டா இருந்தா
ஐயா,
அரைக்கரண்டா இருந்தா லேசா சுத்தும்.
நீங்களும் வாங்கல, நம்ம சுத்துவோம்.
அரைக்கரண்டா இருந்தா அரைக்கரண்டா இருப்ப முடியும்.
அவர்கிட்ட தான் நீ பேசி தப்பிக்க முடியுமாயா? போயா.
அரைக்கரண்டா.
அரைக்கரண்டா அம்மா, நான் பிரம்மச்சாரிமா.
பிரம்மச்சாரி.
சாமிகிட்ட ஒரு கேள்வி கேட்டேன்.
கையெடுத்து வாடா.
என்ன சாமியார் நினைச்சா என்ன நினைச்ச?
அவர்
உண்மையில உனக்கு நான் தான் எனக்கு மாமா.
நீங்க தான் மாமா. நீங்க எனக்கு மாமா.
நானும் பேசி உன்னை கூட்டி கொண்டாந்து விட்டு ரெண்டு பேரும் வேட்டைக்கு வாங்க.
நீங்க எனக்கு மாமா.
என்னது?
நீங்க எனக்கு மாமா.
உனக்கு மாமா?
ஆனா இந்த வகுத்தறிச்ச சாமிக்கு ஆகாது.
ஏன் எனக்கு நீங்க மாமா.
உனக்கு மாமான்னு, உனக்கு மாமான்னு.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாம் மாமா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விடலாம் மாமா.
எந்த எல்லாம் பெருசா, தொண்டை மாத்திரம் பெருசா இல்லையாடா?
தொண்டையில கிச்சு கிச்சு
கட்டையை விட்டாடு சரியா போயிடும்.
கொட்டை விடாதீங்க. உங்களுடைய
கொட்டையை விட்டாரு.
அச்சமோட ஞானம்.
ஏய், கிட்டக்க போயிடாத, அவரோட வாயை வச்சு பால்.
ஒரு சாமி பண்றது கரெக்டா?
என்ன
இப்படி தெரிஞ்சுதான் பெரிய சட்டியை அவ்வளவு கொண்டாந்துருப்பேன். சட்டி திருசா.
வீட்டுல வச்சிருக்கீங்களா பெரிய சட்டி?
அம்மா மங்களம் கொண்டாகட்டும்,
மங்களம் உண்டாகட்டும்.
இடும்பே இடும்பி
நீரோடி வாழ்க.
நீரோடி வாங்க.
உனக்கு என்ன பண்ணுது?
எனக்கு பொண்டாட்டி
இறைவன் கொடுத்த வரம்,
மனைவி.
இறைவன் கொடுத்த வரம் மனைவி அமைவதெல்லாம் இறைவன்.
மனது மயங்கி என்ன உனக்கு வாழுவன் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவரும்.
கவிஞர் கல்தான கவிதை காண்பதற்கல்தான் காதல்.
கவிஞர்கள் நாளை கவிதை காண்பதெல்லாம் உந்தன் காதல்.
இரவின் கூடி இரவின் புகழ் கூடி
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவரும்.
பொருத்தம் உடலில் வேண்டும், புரிந்தது துணையாக வேண்டும், கணவன் துணையோடுதானே நன்றாக வேண்டும்.
மனைவி அமைவதெல்லாம்
இறைவன்
நன்றி நன்றி சாமி.
இறைவன் கொடுத்த வரம், இறைவன் கெடுத்த வரம் இது.
ஏன் சாமி, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னா, புருஷன் அமைவதெல்லாம் புரோக்கர் கொடுத்த வரமா?
புருஷன்
அமைவதெல்லாம் புரோக்கர் கொடுத்த வரமா?
உண்மையில அதுதான்.
தங்கச்சி கூப்பிடவா?
ஓகே.
தங்கச்சி, ஏ தங்கச்சி,
ஏ தங்கச்சி,
சீக்கிரமா ஓடியாமோ,
எதுக்கு?
நம்ம இடத்துக்கு சாமி வந்திருக்கு.
யாருக்கு சாமி வந்திருக்கு?
கோடை காலத்தின் நிழலே நிழலே
கோடை காலத்தில் நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா,
கோடை காலத்தின் நிழலே நிழலே
கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
ஆடை கட்டிய ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரலாம். அருகில் வந்தது உருகி நின்றது உறவு தந்தது இருவர் காணவும் ஒருவராகவும் நினைவு தந்தது வெண்ணிலவு.
அருகில் வந்தது முதலிரவு. பூஜைக்கு வந்த மலரே வா, பூமிக்கு வந்த நிலவே வா, இன்னென்று எட்டி வீசாமல் வந்த வண்ண மேலி கலையே வா.
பூமிக்கு வந்த நிலவேவா.
செக்க சிவந்த இதழோ இதழோ பவளம் பவளம் செம்பவளம்.
சிவந்த இதழோ இதழோ பவளம் பவளம் செம்பவளம் கூறிய
மொழியில் மொழியில் மலரும் மலரும் உன் உருவம்
என்னில் வந்தது கண்ணில் நின்றது
என்னை வென்றது உன் முகமே.
அந்த மேடையில் இந்த பாதையில்
இந்த காதலர் காவியமே
மலர் கொள்ள வந்த தலைவாவா
மனம் கொள்ள வந்த இறைவா
கையோடு கொண்ட தோளோடு சேர்த்து
இந்த இறைவா
பூஜைக்கு வந்த மலரேவா
பூமிக்கு வந்த நிலவேவா.
டேய் அண்ணான்னு கூப்பிடுங்க.
அண்ணாச்சி.
அம்மா நம்ம இடத்துக்கு வந்திருக்கின்றார். பிரம்மாவின் புத்திரர் நாரத மகரிஷி வந்திருக்கின்றார் நம்ம இடத்திற்கு.
உனக்கு தகுந்த மாதிரி எப்படித்தான் இவ்வளவு பிடிச்சியோ?
ஆமாப்பா, என் சைஸுக்கும்
ஆமா, உயரத்துக்கு ஆமா தகுந்த மாதிரி. அண்ணா எது கூப்பிட்டீங்க?
ஆனா நகட்ட முடியலையே.
சுவாமி வந்து விட்டேன். வர வேண்டும் சுவாமி, வர வேண்டும்.
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஹலோ ஹலோ மாவடியார் கோயில் அன்பு நம்பர் நான் பாரதி அண்ணா வாங்க. அன்பு அண்ணார் அவர்களுக்கு எங்களது சார்பாக கிராம தலைவர் அவர்கள் என் சார்பாக இந்த கொண்டாடு.
இந்த பொண்ணாடி
அம்மா வாங்க, அப்பா நீங்க போங்க, நீங்க போகலாம், நீங்க வாங்கலாம்.
சாமி நாங்க போய்.
போகலாம் வாங்கலாமா?
பா பா.
எங்க?